சிம்பிளாக ஈஸியாக ஸ்வீட் கடை ஸ்டைலில் நம்ம badusha பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, சொத சொதன்னு இருக்காது. ஸோ அதனால் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி மட்டும் இல்லாமல் பொங்கல், சங்கராந்தி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பட்டர் கூட எடுத்துக்கலாம். தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா கொஞ்சம் உப்பு, பேக்கிங் பவுடர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பீட் பண்ணணும். இந்த அளவுக்கு க்ரீமியாக வரணும். நெய் பிடிக்காதவங்க ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா இல்லைனா ஒன்றரை கப் மைதா போட்டுக்கலாம். மைதா பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கோதுமை மாவில் ஏற்கனவே badusha போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா விஸ்கெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, கையிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவுலேயுமே படணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும், அதாவது லேயர்ஸோடு வரும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது தண்ணி அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் மாவு பிசையணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி பிசையணும், அவ்வளோதான். அப்பப்போ தண்ணியை கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லேயர்ஸாக இருக்கணும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பிசைஞ்சு முடிச்சிடுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து பேக்கிங் சோடாலாம் போட்டதுனால இப்படி இருக்குது. ஸோ அதனால் அந்த மாவு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ தான் நிறைய லேயர்ஸோட வரும். இப்போது பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப பிசைய வேணாம். இதில் தேவையான பால்ஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். பெருசாக, சின்னதாக, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் ஷேப்பில் கூட பண்ணலாம். அதாவது ட்ரெடிஷ்னலாக கடைகள் அப்படி தான் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் எப்படி வந்து இதை டிசைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். ஸோ நான் ஏற்கனவே வெப்சைட்டில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா badusha அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக வந்து ஒரு சிலர் செய்வாங்க. ஸோ அதை வந்து சாப்பிடவே முடியாத மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மீடியமாக தான் பண்ணணும். ஸோ இந்த பால்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைட்டாக இருக்கக்கூடாது. நம்ம குலாப் ஜாமுன் இருக்க மாதிரி நல்ல லூஸாக தான் இருக்கணும். பால்ஸ் எல்லாம் சாஃப்டாக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்னொரு மெத்தட் இருக்குது. இது மாதிரி பண்ணாமல் லைட்டாக இது வந்து ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி சுகர் சிரப்பில் போட்டு எடுக்கிறது, அது வந்து இன்னொரு மெத்தடு. நான் அந்த வீடியோவும் கூடிய சீக்கிரம் போடுறேன். இது எல்லாமே வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூடாக இருக்கணும். ஆனால் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அதாவது ஃப்ரை ஆகிற அளவுக்கு, முறுக்கு ஃப்ரை பண்ணுற அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் வேகும், மேலேயும் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகாது. ரொம்ப சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா டக்குன்னு மேலே ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வந்து வேகாமல் போயிடும். இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அவ்வளோதான். ஸோ நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஆயிலை வந்து இதை அப்சர்வே பண்ணாது. இப்போ சுகர் சிரப், அதுக்கு அரை கப் தண்ணி, ஒரு கப் சுகர் எடுத்துக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் பண்ணலாம். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இதில் ஏலக்காய், கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டுக்கலாம். இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் ஊற்றலாம். ரோஸ் வாட்டர், ரோஸ் எசன்ஸ் எது வேணாலும் நீங்கள் ஊற்றி பண்ணலாம். ஒரு கம்பி பதம் வந்ததுன்னா போதும். இந்த மாதிரி தான் இருக்கணும். வெல்லம் அப்படின்னாலும் இந்த ஸ்டேஜ் தான் உங்களுக்கு. இப்போ லெமன் ஜூஸ் வந்து ஒரே ஒரு துளி மட்டும் பிழிஞ்சு விட்டுருங்க. இது வந்து அந்த சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிறத தடுக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் badusha வந்து போடணும். போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஸோ இது எவ்வளோ நேரம் இருந்தாலுமே கெட்டு போகாது. நல்லா அந்த சுகர் சிரப் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். எடுக்கிறதுனா நீங்கள் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும் சுகர் சிரப்பை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லேயர்ஸ்லேயும் அந்த சுகர் சிரப்போட அந்த டேஸ்ட் இருக்கும், ஏலக்காயோட ஃப்ளேவர், குங்குமப்பூவோட ஃப்ளேவர் எல்லாம் இருக்கும். ஸோ அவ்வளோதான், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிங்க அப்படின்னா அது அப்படியே வந்து நல்லா கிறிஸ்டலைஸ் ஆகிடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய சிம்பிளான இன்ஸ்டண்ட்டான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் உடச்சி காட்டுற நிறைய லேயர்ஸ் இருக்கும். அதே சமயம் ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும்.